ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சொல்ல போகிற விஷயம் வந்து அறிவியல் ரீதியான விஷயம். ஆனாலும் எங்களுக்கு தெரிந்த விஷயம். அதனால் ஏன் அது பயன்படுத்தப்படுகிறது என்று தெரியாமல் நாங்கள் விழிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, விஷயத்துக்குள்ள வரலாம். நாங்கள் வீதிகளில் நிறைய லொரிகளை பார்த்திருக்கிறோம், பாரவூர்திகள். லொரிகளை பார்த்தால் லொரிகள் ரெண்டு பக்கங்கள்லையும் கம்பி வச்சிருப்பாங்க, மார்க்கர்ன்னு சொல்லி சொல்றது. அந்த கம்பி ஏன் வச்சிருக்காங்க கேட்டால் கனபேருக்கு தெரியாது. ஏன் லொரி ஓடுறவங்களுக்கு சில பொழுது தெரியாமல் இருக்கலாம். என்ன காரணம்னா, சில பேர் சொல்லுவாங்க லொரியோட வந்த இதுதானே அந்த பார்ட்ஸுகளாக இருக்கலாம், அதுக்காக வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் உண்மையில் அதுக்குரிய காரணம், இந்த லொரியை ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற அதிர்வுகளுக்கும் அந்த லொரியின் பாதுகாப்பிற்கு மிக முக்கியமான பங்களிப்பை இந்த மார்க்கர் கம்பிகள் வந்து செலுத்துகின்றனவாம். லொரியின் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து அந்த மார்க்கர் என்று சொல்லுவாங்க, அந்த கம்பிகள் அது செல்வாக்கு செலுத்தும். ஒரு குறுகிய தூரத்தில் மிக குறைவான வேகத்தில் செலுத்துகின்ற பொழுது, இந்த மூலை முடுக்குகளில் லொரியை திருப்புகின்ற பொழுது சாரதிக்கு மிகவும் இலகுவான முறையில் அந்த தூரத்தை கணிப்பதற்கும் வாகனங்கள் ஏதோடு ஒன்று முட்டுப்படுகின்றதா என்பதை கணிப்பதற்கும் முட்டுப்படாமல் இருப்பதற்கு ஒரு சமிக்ஞையாக அந்த மார்க்கர் கம்பிகள் பயன்படுத்தப்படுகின்றன. பார்த்தீங்களா? அப்போ அறிவியல் ரீதியாகத்தான் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் வருகின்றன. நாங்கள் யோசிக்குமா போல வாகனங்கள் ஏன் இந்த முற்பக்கத்தில் கம்பி வருது ஏன் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். இது லொரிக்கு மட்டுமல்ல, சாதாரணமாக கார்களிலும் வந்து இந்த கம்பிகள் இருக்கும். அது கேட் ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க. அது ஏன் வருதுன்னு சொன்னால், மிக ஒழுங்கைகளுக்குள்ள வெட்டுகிற பொழுது, குறுக்கு சந்தில் வெட்டுகின்ற பொழுது முட்டுப்படாமல், வாகனங்கள் முட்டுப்படாமல், அப்படி முட்டுப்பட வேண்டிய சந்தர்ப்பம் வந்து அந்த கம்பிகளில் தான் முதல் முட்டும். அதெல்லாம் காருன்ற பொடி வந்து பாதுகாக்கப்படும். அப்போ பாருங்க எவ்வளவு விஷயத்தோடு அந்த கண்டுபிடிப்பு இருக்கின்றது. இந்த கம்பிகள் எதுவுமே தேவையில்லாமல் பொருத்தப்பட்டவைகள் அல்ல. எல்லா வாகனங்களுக்கும் மிக பயனுள்ள ஒரு பாதுகாப்போடு சம்பந்தப்பட்டதாக அந்த கம்பிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. வெட்டுகின்ற பொழுது ஏனையவற்றோடு முட்டுப்படாமல் அல்லது முட்டுப்பட்டால் அதை சாரதி உணர்கின்ற வகையிலும் அந்த அதிர்வுகள் மூலமாக அது கணிக்கப்படுமாம். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், லொரிகள் உட்பட கனரக வாகனங்கள் அல்லது கார்களில் ஏன் அந்த மார்க்கர் என்று சொல்லப்படுகிற அந்த கம்பிகள் இரு பக்கங்களிலும் வைக்கப்படுகின்றன என்பதற்கான காரணம் இது உங்களுக்கு புரிந்திருக்கும். இனி இவ்வாறான வாகனங்களில் நீங்கள் இந்த கம்பிகளை கண்டால் அல்லது சாரதிகளுக்கும் நீங்கள் சொல்லலாம், சில வழிகளில் இந்த கம்பிகள் ஏன் பயன்படுத்தப்படுகின்றன அல்லது தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? இந்த செய்தியை நாங்கள் பரிமாறியிருக்கிறோம். அதே போல நீங்கள் புகையிரதங்களை நீங்கள் பயணித்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால், பொதுவாக இந்தியாக்களில் எல்லாம் அந்த நடைமுறை இருக்கிறது. அதில் ஒவ்வொரு பயணிகளுக்கும் அந்த பெட்ஷீட், படுக்கைகள், தலையணை உரைகள் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து வெள்ளை துணியில கொடுப்பாங்க, ஒயிட்டாக இருக்கும்.
ஏன் ஒயிட்டில் கொடுக்கணும்? ஒரு ப்ளூவில், ஒரு க்ரீனில், ஒரு வேறு வேறு கலரில் கொடுக்கலாமே, எதற்கு ஒயிட்டில் கொடுக்குறாங்க? யோசிச்சு பார்த்தீங்களா? இல்லை. ஏனென்னா எங்களுக்கு அது தேவையில்லை என்று யோசிப்போம் இல்லையா? ஆனால் அதற்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கிறது. படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகளை வெள்ளை நிறத்தில் அவர்கள் கொடுப்பதற்கு காரணம், கிட்டத்தட்ட அந்த நீராவி இயந்திரங்கள் இயங்கக்கூடிய அந்த புகையிரதங்கள் மற்றும் வேகமாக செல்லக்கூடியவற்றால் இந்த வெப்பம் உறிஞ்சப்படும். கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தொரு பாகை செல்சியஸுக்கு மேலே அது வந்து மீளமும் வந்து சுத்திகரிக்கப்படுமாம். அந்த பெட்ஷீட்டாக இருக்கலாம், தலகணை உறைகள் வந்து அவ்வளவு வெப்பத்தில் அவிக்கப்பட்டு கிருமி நாசினிகள்லாம் நீக்கப்படும். அவ்வாறு நீக்கப்படுகின்ற பொழுது வெள்ளை துணிகளாக இருப்பதனால் அது இன்னும் பளிச்சு, இன்னும் சுத்தமாக வெண்மையாக அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சில வேளைகளில் நீலமாக இருந்தால், மண்ணிறமாக இருந்தால், சிவப்பாக இருந்தால் அவ்வாறு அந்த கூடிய வெப்பநிலையில் வைத்து அவிக்கின்ற பொழுது அந்த நிறங்களின் தன்மை மாறுபடும், ஒரு மங்கல் நிறத்துக்கு வரும். அப்ப சுத்தமாக தூய்மையாக இருக்காது. வெள்ளை துணி என்று சொன்னால் அந்த பிரச்சனை இல்லை. எவ்வளவுதான் போட்டு எவ்வளவு அதை கூடிய செல்சியஸ் பாகையில் வந்து அவைச்சாலும் அந்த வெண்மை வந்து மாறாது, இன்னும் அது வெண்மையாக சுத்தமாக இருக்கும். அது தவிர பயணிகள் அதை அந்த ரயில் பெட்டிகளில் அடுக்கி வைத்திருக்கின்ற பொழுது வெள்ளை நிறமாக இருந்தால் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். எனவே புகை வண்டிகளில் பயணம் செய்வதற்கு பயணிகளும் அந்த சுத்தத்துக்காக, சுகாதாரத்திற்காக விரும்புவார்கள். பாருங்கள், சாதாரண வெள்ளை நிறத்தில் கொடுக்கப்படுகின்ற பெட்ஷீட் மற்றும் தலையணை உறைகளுக்கு இவ்வாறான ஒரு விளக்கம் இருப்பது ஒரு புதுமைதான் இல்லையா? எனவே எல்லாத்துக்கும் காரணம் இருக்கிறது, காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. எனவே இன்று நாங்கள் பகிர்ந்து கொண்ட இரண்டு விஷயங்கள், லொரிகள் மற்றும் வாகனங்களுக்கு முன்பக்கத்திலே கம்பிகள் பொருத்தப்படுவதற்கு காரணம், அதிகமாக லொரிகளில் தான் பொருத்தியிருப்பார்கள், மார்க்கர் என்று சொல்வார்கள். அதே போல் அதற்கும் காரணம் சொல்லியிருக்கின்றோம். புகையிரதங்களில் பயணிகளுக்கு வழங்கப்படுகின்ற பெட்ஷீட் மற்றும் தலையணை உறைகள் ஏன் வெள்ளை நிறத்தில் வழங்கப்படுகின்றன என்பதற்கான காரணங்களை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். மீண்டும் புதிய தகவல்களோடு சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.